அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்திருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணிய ஆலயத்தின் இருக்கும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பல காலமாக பல நிகழ்வுகளை உணர்த்தும் வகையில் அதில் வைக்கப்படும் பொருட்கள் மூலம் உணர்த்தி வருகின்றது என்று சொல்லலாம். பக்தர்களின் கனவில் ஆண்டவன் கூறும் பொருட்களை கோவிலில் உத்தரவு பெற்ற பின்பு அந்த பெட்டிக்குள் வைக்கப்படுவது வழக்கத்தில் இருந்து வருகிறது. சிவன்மலை முருகன் கோவிலில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றது என்று சொல்லலாம். பக்தரின் ஒருவரின் கனவில் மஞ்சளை வைக்க உத்தரவு வந்தது. அதனைத் தொடர்ந்து கொரோனா என்ற பெருந்தொற்றும் வந்தது. இதன் மூலமாக நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும் கிருமி நாசினியின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் வகையில் இது இருந்தது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் திருமாங்கல்ய காட்சியும் அம்மையப்பரின் திருமண கோலத்தில் விநாயகர் மற்றும் முருகனுடன் இருக்கும் அற்புத காட்சியும் சிவனின் அருள் பெற்ற அகஸ்திய முனிவரின் ஜாதகமும் அகோர வீரபத்திரர் ஒரு திருமாங்கல்யம் மற்றும் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கான ஒரு ரூபாய் நாணயங்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டன. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், உத்தரவு பெட்டியில் மிகவும் மங்களகரமான திருமாங்கல்யம் வந்ததால் திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகி அவர்களுக்கு விரைவில் திருமணமாகும் என்பதை உணர்த்துவதாகும். அது மட்டும் இல்லாமல் அம்மையப்பரின் திரு கைலாய காட்சி வைக்கப்பட்டுள்ளதால் உலகத்தின் அமைதியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. நாணயங்கள் இடம்பெற்றுள்ளதால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் நல்ல ஏற்றம் இறக்கும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவனுக்கு புது புது பெயர்கள் வைக்கப்படுகின்றன. ஒருவேளை இது தெய்வத்தின் மீதான அன்பின் அடையாளமாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றன. கந்தசாமி, காங்கேயன், குஷன், குமரர், குருசாமி, சண்முகன், சித்ரிநாதன், சரவணன், சரவணபவன், சிவசுப்பிரமணியன், சிவசலன், சிவசலபதி, செவலவன், துரைசாமி, மரகத பூஷன், முருகன், வாலையன், வாலையன், முருங்கையன், வாலையன், சிவன்மலை முருகன் என பல்வேறு பெயர்களால் முருகப்பெருமானை அழைக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் வள்ளி மணவாளன், வேலுச்சாமி, விசாகர், வேலாயுதம், வேலன், கல்யாண சுப்பிரமணியர் என்றும் அழைக்கின்றனர். சிவன்மலை, சிவமாமலை, சிவச்சலம், சிவத்திரு, சிவசைலம், சிவகிரி, சித்தி சிவமலை என அழைக்கப்படுகிறது. இந்த தெய்வம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் அது சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், விநாயகர் மற்றும் இந்திரன் ஆகியோரின் உருவமாக பார்க்கப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு யுகத்திலும் சிவன்மலை சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பனமலை, வெள்ளிமலை, செம்புமலை இப்போது கலியுகத்தில் காமரூப ஜோதிகிரி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சிவன்மலையின் தோற்றம் சிவனுடன் தொடர்புடையது என்றும் கூறப்படுகிறது.
அசுரர்களிடமிருந்து கைப்பற்றி அவற்றை அழித்த மூன்று வான நகரங்களான திரிபுரத்தை அவர் கைப்பற்றியதாகவும் கூறப்படுகிறது. தேவர்கள் சிவனிடம் உதவி கேட்டபொழுது அவர்களை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றும்படி கேட்டார்கள். சிவன் மேருமலையை தனது வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை தனது வில்லின் நாகாகவும் மாற்றி அசுரர்களுக்கு எதிராக போர் தொடுத்து தயாரானார். சிவனின் வில்லின் நுனி, அதாவது மேருமலை, பூமியில் விழுந்ததாகவும் அது சிவமலையாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. பார்வதி தேவி இந்த மலையில் ஒரு காலத்தில் தவம் செய்ததால் இது சக்திமலை என்றும் அழைக்கப்படுகிறது. அகஸ்திய முனிவரும் இந்த மலையில் வந்து தவம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. கமண்டலத்தில் கொண்டு வந்த கங்கை நீரிலிருந்து இந்த மலையின் ஒரு இயற்கை நீரூற்றை உருவாக்கினார் என்றும் சொல்லலாம். இந்த அதிசயம் கார்த்திகை பௌர்ணமி நாளில் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே இது பக்தர்களால் ஒரு சிறப்பு நாளாக போற்றப்படுகிறது. வியாச முனிவரால் சிவன்மலைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அனுமனும் இங்கு வந்து தவம் செய்தார் என்றும் கூறப்படுகிறது. சிவன்மலையில் தவம் செய்த பிறகு விஷ்ணு நரசிம்மருக்கு இணையான சக்தியும் பலமும் அவருக்கு வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அனுமன் கங்கை கரையிலிருந்து பூக்களை எடுத்து வந்து சிவன்மலையில் வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. அசுரர்களுடனான போருக்கு பிறகு இந்திரனுடைய ராஜ்யம் மீட்டெடுக்கப்பட்டதாகவும் அதற்கு பிறகு பல அற்புதங்கள் சிவன்மலையில் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அகஸ்தியரால் சபிக்கப்பட்ட மன்னர் நகுநாதன் ஒரு பாம்பாக மாறினார் என்றும் கூறப்படுகிறது. துர்வாச முனிவர் சிவன்மலை முருகனை பிரார்த்தனை செய்யும் போது அவர் தனது அசல் வடிவத்தை மீட்டு கொடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. நாரதர் கூறியபடி முருகன் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை திருமணம் செய்த பிறகு சிவன்மலைக்கு அழைத்து வந்து அதை தங்கள் அன்புக்குரிய இடமாக மாற்றியதாகவும் கூறப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் பார்வதி தவம் செய்ததைப் போலவே வள்ளியும் சிவன்மலையில் தவம் செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதில் முப்பத்தி ரெண்டு புனித கடமைகள் அடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. முருகன் திருத்தணிக்கு சென்று தனது துணைவியான தேவயானியை தன்னுடன் சிவன்மலைக்கு தங்க அழைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. சோழ மன்னர் முசுகுந்தன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டதாகவும் சிவன்மலையில் புனித நீராடினால் அந்த தொழுநோயானது குணமடையும் என்று கௌதம முனிவரிடம் கேள்விப்பட்டு அவர் அதே மாதிரி அந்த நீரில் போய் நீராடியதால் அந்த தொழுநோயானது குணமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இது மருத்துவ மற்றும் குணப்படுத்தும் மூலிகைகள் மற்றும் பிற விலங்கினங்களால் மூடப்பட்ட ஒரு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கிருக்கும் சில செடிகள் காட்டு விலங்குகளை அடக்குவதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இருட்டில் ஒளிரும் ஜோதி புல்லு என அழைக்கப்படுகிறது. இது ஒரு சிறப்பு வகை புல் வகையாகும். சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் கோலாகலமாக சிவன்மலையில் கொண்டாடப்படுகின்றன. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில்களில் ஒன்றாகும். மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். பட்டாளி என்ற கிராமத்தில் சிவன்மலை அமைந்திருக்கிறது. பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர் சனீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணியர் ஆவார். முருகன் வள்ளியை காதலித்து திருமணம் செய்த பிறகு இங்கு குடியேறியதாகவும் கூறப்படுகிறது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதியே சிவன்மலை என்று கூறப்படுகிறது. சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்று சொல்லலாம். மனிதர்களுக்கு ஏற்படும் இன்பங்கள் துன்பங்களை முன்னதாகவே உணர்த்தக்கூடியது. இங்கு இருக்கக்கூடிய மூலவர் காரணமூர்த்தி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். சிவன்மலை ஆண்டவர் பக்தரின் கனவில் வந்து தனக்கு இந்த பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவார். அதன்படி சுவாமியிடம் உத்தரவு கேட்ட பின்பு குறிப்பிட்ட பொருளை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வார்கள். இன்னொரு பக்தரின் கனவில் வந்து அடுத்த பொருளை காட்டும் வரை அந்த பொருளையே வைத்து பூஜை செய்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கவும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவும், நோய் பாதிப்புகளிலிருந்து குறையவும் அத்தனை பிரார்த்தனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக விளங்குகிறது சிவன்மலை. வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம் என்று கூறப்படுகிறது. இங்கு சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்தருளி இருக்கிறார். மலை மேல் சுரலோக நாயகி சமேத ஸ்ரவேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறார். காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்த பின்பு அதை குடித்தால் காய்ச்சல் குணமடையும் என்று கூறப்படுகிறது. மற்ற திருத்தலங்களை போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடானது முருகப்பெருமானுக்கே நடைபெறுகிறது. மற்ற தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான் நடக்கும். ஆனால் இங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறுகிறது. இந்த தலத்தில் நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்தவாறு நிற்கின்றன. அணையாத தீபம் எரிந்து கொண்டு உள்ளது இங்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தரிசிப்பதும், சூரிய நாராயணன் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்புகளும் இங்கு கிடைக்கின்றன. தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் ஆகியவை வைக்கப்பட்டுள்ளன. திருவோடு, திருநீறு, ருத்ராட்சம், திருப்புகழ் ஆகிய நான்கும் தெய்வீக தன்மை கொண்ட பொருள்களாகவும் இவைகள் முருகப்பெருமான், சிவபெருமான் ஆகியோர் இருவருக்கும் உரியதாகவும் பார்க்கப்படுகிறது. திருநீறு அணிந்து திருப்புகழ் படித்தால் தீராத வினைகளும் தீரும் என்றும் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள இந்த பொருட்களால் வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவன் அருளை பெற திருப்புகழை பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ருத்ராட்ச வழிபாடு செய்வது சிறப்பு என்றும் கூறப்படுகிறது.
இந்த தலத்தின் இறைவன் சுப்பிரமணிய சுவாமி. இந்த தலத்தின் இறைவி வள்ளி தெய்வானை ஆவார்கள். தல விருட்சமாக பார்க்கப்படுவது தொரட்டி மரம் ஆகும். தல தீர்த்தம் காசி தீர்த்தம் ஆகும். காலங்காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யும் பொருட்கள் அதிக முக்கியத்துவத்தை பெறுகின்றன என்று சொல்லப்படுகிறது. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை ஒரு முறையாவது வழிபட வேண்டும். நீங்கள் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்றிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.